மேஷ லக்ன வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பிப்ரவரி மாத லக்ன பலனை பார்ப்போம். லக்னாதிபதி செவ்வாய் பகவான் லக்னத்தில் ஆட்சி பெற்றிருக்கிற இந்த மாதம் உடல் ஆரோக்கியம், மன தெளிவு ஏற்படுவதோடு மனதிற்கு சந்தோஷம் ஏற்படக்கூடிய மாதமாகவும் அமையும். அடுத்ததாக கல்வி நிலையை பொறுத்தவரை குரு பகவான் சாரத்தை பெற்ற ராகு 4ஆம் இடத்தில் இருக்கிற காரணத்தாலும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பு மாணவ மாணவியருக்கு தெளிவான சிந்தனையோடு படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்தி படிக்கக்கூடிய மாதமாகவும் அமையும். அடுத்ததாக அஷ்டமத்தில் அமரக்கூடிய குரு பகவான் புத பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்று செவ்வாயால் பார்க்கப்படக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகையில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடும். குடும்பத்தில் எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய சுப விரயத்தை கடன் வாங்கித்தான் செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக 8ஆம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிற அதே வேளையில் 4ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு குடும்பம் சுபிட்சமான நிலையில் சந்தோஷமாக இயங்குவதோடு கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படுவதற்கும் குடும்பத்திற்கு தேவையான அலங்கார பொருள்கள் வாங்குவதற்கும் வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையக்கூடும். அடுத்ததாக தொழிலை பொறுத்தவரை 10ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்து 10 கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 7 கூடிய சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த அமைப்பு எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தேவைக்கேற்ற வருமானத்தை வழங்குவதோடு ஒரு சிலருக்கு இடம் மாற்றத்தை ஏற்படுத்தும். தினம் அழியக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் எதிர்பார்த்த அளவு வருமானம் கிடைத்தாலும் கூட அதைவிட செலவை அதிகப்படுத்திவிடும் என்றாலும் மன தைரியம் உங்களிடம் குடிகொண்டிருக்கும். பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு வந்துவிட்ட நிலையில் உங்கள் மன தைரியமே தொழில் வகையில் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக லக்னத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்து 10ஆம் இடத்தில் கேது பகவான் உத்திராடம் நட்சத்திர சாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலம் அரசாங்கம் அல்லது தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தால் மேல் அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டிற்கும் கோபத்திற்கும் ஒரு சிலர் ஆட்பட நேரிடும். அதற்கு ஏற்றாற்போல் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் செய்யக்கூடிய தொழிலில் தேவையற்ற கோபத்தை வெளிப்படுத்தி உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். இந்த காலம் விநாயகர் பெருமானை வழிபடுவதாலும் கோபத்தை குறைத்துக் கொள்வதாலும் எதிர்பாராத வகையில் தொழிலில் ஏற்படக்கூடிய சங்கடங்களை தவிர்த்துக் கொள்ளலாம். அடுத்ததாக கூட்டுத் தொழிலை பொறுத்தவரை 7 கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் 10 கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்து சுக்கிர பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு கூட்டு தொழில் வகையில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கவில்லை என்றாலும் பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு கூட்டு தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதோடு சிறப்பான காலமாகவும் அமையக்கூடும். அடுத்ததாக 5 கூடிய சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரை கேது பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையும் லக்னத்தில் அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலம் எதிர்ப்பாளர்கள் எதிரிகளால் கூட சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஒரு சிலருக்கு எதிரிகளால் தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் 6ஆம் அதிபதியான புத பகவான் 6க்கு 6ஆம் இடமான லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காலம் எந்த விதமான எதிர்ப்பாளர்கள் அல்லது எதிரிகளால் உங்களுக்கு கெடுதல் ஏற்படுகிறதோ அவர்களாலேயே உங்களுக்கு நன்மையும் பெறக்கூடிய காலமாக அமைந்துவிடும். அடுத்ததாக 7 கூடிய சுக்கிர பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்து 2ஆம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய அமைப்பானது ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகையில் திருமண யோகத்தை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சூரிய பகவான் கேது பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமைப்பு புத்திரர் வழி உறவுகளால் மன சங்கடமும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடும். பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் கும்பராசிக்கு வந்துவிட்ட நிலையில் எதிர்பாராத நிலையில் தனவரவும் எதிர்பார்த்த ஏற்றமும் கிடைப்பதோடு ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியமும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக பிறப்பு ஜாதகத்தில் அஷ்டமத்தில் குரு பகவான் சாரத்தை பெற்று இருப்பாராயானால் இப்பொழுது எந்த திசையாக இருந்தாலும் குரு பகவான் புத்தி நடக்கக்கூடிய காலமாக இருந்தால் இந்த காலம் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. தேவையற்ற கோர்ட்டு கேசு வீண் வம்புகள் வழக்குகள் வரக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக மேஷலக்னக்காரராகிய உங்களுக்கு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்று ராகு பகவான் பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்திற்கு வருவதும் கேது பகவான் பெயர்ச்சியாகி 9ஆம் இடத்திற்கு செல்கிற நிலையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் காலமாக அமையும். இறை வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுவதாலும் விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதாலும் இந்த மாதம் ஏற்றமான நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.